திருச்சிற்றம்பலம். பிடியதன் ஒரு உமை கொலமிகு கரியது வடிகொடுதனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கோடை வடிவினர் பயில் வலிவல முறையிறையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ திரிபுர சுந்தரி தாயாருடனாய பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடி மலர்கள் போற்றி போற்றி. இந்த இனிய நன்னாளில் இணையத்தின் வழியாக உங்களை சந்திப்பது கு. ரேவதி பாலகிருஷ்ணன், தமிழாசிரியர். இந்த அரிய வாய்ப்பினை எனக்கு நல்கிய சிவத்தையே நேசித்து, சிவத்தையே பூஜித்து, சிவத்தையே சுவாசித்து வாழ்ந்து எங்களையெல்லாம் சிவபாதியில் செம்மையாக வழிநடத்தி கொண்டிருக்கும் கோமல் ஐயாவின் திருவடிகளை வணங்கி மகிழ்கின்றேன். ஐயாவினுடைய இந்த அற்புதமான சைவ வேள்விக்கு உற்ற துணையாகவும் பக்கபலமாகவும் இருந்து வரும் எங்களுடைய அற்புதமான ஆசான்களின் திருவடிகளையும் வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைய பதிவில் நாம் சிந்திக்க இருப்பது ஆறாம் திருமுறையை பற்றிய ஒரு முன்னுரை, முன்னோட்டம். அதனை பற்றி தான் இந்த பதிவிலே நாம் சிந்திக்க இருக்கின்றோம். சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடிசை பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன், உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் என்று தன் நாவினால் இறைவனுடைய திருநாமத்தை ஒருபொழுதும் மறந்து அறிய மாட்டேன் என்று உரைப்புடன் தொண்டு நெறியில் நின்று இறைவனுடைய திருவடியை அடைந்த திருநாவுக்கரச பெருமான் அருளி செய்த ஆறாம் திருமுறையை தான் நாம் இன்று சிந்திக்க இருக்கின்றோம். ஆறாம் திருமுறையை பற்றிய முன்னோட்டம். இந்த ஆறாம் திருமுறையை மொத்தம் 99 பதிகங்கள் இருக்கின்றது. அந்த 99 பதிகங்களிலும் 981 பாடல்கள் இருக்கின்றன. இந்த 99 பதிகங்களும் 65 திருத்தலங்களும் இந்த ஆறாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளன. இத்தகைய அற்புதமான தன்னுடைய அற்புதமான சிவபெருமானினுடைய பெருமைகளை எல்லாம் இந்த உலகத்திற்கு தன்னுடைய பதிகங்களின் மூலம் எடுத்துரைத்த தேவாரத்தை இந்த உலகத்திற்கு வழங்கிய இந்த நாவுக்கரச பெருமான் தாண்டக வேந்தர் என்றும் தாண்டக சதுரர் என்றும் போற்றப்படுகிறார். தாண்டக சதுரர் என்றும் தாண்டக வேந்தர் என்றும் போற்றப்பட காரணம் அவர் இயற்றி அருளிய ஆறாம் திருமுறைகள் தான். இந்த தாண்டகம் என்ற யாப்பினை இந்த உலகத்திற்கு முதல் முதலாக அறிமுகம் செய்தது நாவுக்கரச பெருமான் தான். கிபி 6ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு எழுந்த பக்தி இலக்கியங்களான இந்த தேவார பதிகங்களில் தாண்டக யாப்பினை கையாண்டு தாண்டக சதுரர், தாண்டக வேந்தர் என்ற பட்டம் பெற்றவர் நம்முடைய நாவுக்கரசர். இந்த தாண்டகம் என்றால் என்ன, அந்த தாண்டகத்திற்குரிய இலக்கணம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த தாண்டகம் அப்படிங்கிறதுக்குரிய இலக்கணத்தை பன்னிரு பாட்டியல், யாப்பரும் கல விருத்தி அப்படின்ற இலக்கண நூல்கள்ல அதற்குரிய தாண்டகம் அப்படிங்கிறதுக்குரிய இலக்கணத்தை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டாக்கா, அடி அடினா தெரியும், பாடல்ல ஒவ்வொரு அடி அப்படின்னு நாம சொல்லுவோம். ஒவ்வொரு அடியிலும் 6 சீர் அல்லது 8 சீர் அமையுமாறு எழுதி, அதாவது ஒவ்வொரு அடியிலையும் 6 சீர் இருக்கலாம் அல்லது 8 சீர் இருக்கணும். அப்படி இருந்து அந்த பாடல்கள் யாரை போற்றி பாடுவதாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு ஆடவரையோ அல்லது கடவுளரையோ 4 அடிகளில் போற்றி பாடுவதாக இருக்க வேண்டும். இதுதான் தாண்டகத்திற்குரிய இலக்கணம். தாண்டகத்திற்குரிய இலக்கணம் இதுதான். அதுவே ஒவ்வொரு அடியிலையும் 6 சீர் இருந்தாக்கா அதை குறுந்தாண்டகம் அப்படின்னு சொல்லியும், ஒவ்வொரு அடியிலையும் 8 சீர் இருந்தா நெடுந்தாண்டகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாவுக்கரச பெருமான், அந்த நாவுக்கரச பெருமானுடைய 6ஆம் திருமுறை முழுவதும் ஒவ்வொரு அடியிலும் எண் சீர் இருக்குது, 8 சீர்களால் ஆனது. அந்த 8 சீர்களால் அமைகின்ற அந்த நெடுந்தாண்டக வகையில தான் இந்த 6ஆம் திருமுறை முழுவதையும் நாவுக்கரச பெருமான் பாடியிருக்கிறாரு. அந்த இலக்கணத்தை அந்த நூற்பாவில எப்படி சொல்லியிருக்காங்க, தாண்டகம் அப்படிங்கிறதுக்குடைய இலக்கணத்தை அந்த பன்னிரு பாட்டியல் அப்படின்ற இலக்கண நூல்ல அந்த நூற்பாவில எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டாக்கா, மூவிரண்டேனும் இரு நான்கேனும் சீர்வகை நாட்டி செய்யுளின் ஆடவர் கடவுளர் புகழ்வன தாண்டகம் அப்படின்னு தாண்டகத்திற்குரிய இலக்கணத்தை சொல்லியிருக்காங்க. அந்த 8 சீர்னு சொல்றோம் இல்லைங்களா, நெடுந்தாண்டகம் அப்படிங்கிறது. அந்த 8 சீர்கள்ல 2 காய்ச்சீர், 2 மாச்சீர். நமக்கு தெரியும், நம்ம யாப்பிலக்கணம் படிக்கக்குள்ள நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நேர் நிறை கூவிலம், நிறை நிறை கருவிலம், அந்த இதெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லைங்களா. அதுல அப்படி வரக்குள்ள அந்த 2 காய்சீர்களும் 2 மாச்சீர்களும் இவை இரட்டித்து வருகின்ற எண் சீர் கழில் நெடிலடி ஆசிரிய விருத்தம் தான் நெடுந்தாண்டகம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இதுதான் தாண்டகத்திற்குரிய இலக்கணம். இப்படிதான் இருக்கணும் தாண்டகம்னாக்கா. இந்த தமிழ் இலக்கிய வரலாற்றிலேயே முதல் முதலில் தாண்டக யாப்பில் பாடல்களை அருளியவர் நம்முடைய அப்பர் பெருமான் தான். அதனால அவர் தான் நம்ம தாண்டக சதுரர், தாண்டக வேந்தர் அப்படின்னு சொல்றோம். இந்த சேக்கிழார் பெருமான் திருநாவுக்கரச பெருமானை எந்த இடத்தில் தாண்டக வேந்தர், தாண்டக சதுரர் அப்படின்னு குறிப்பிடுகிறார் அப்படின்னு கேட்டாக்கா, தாண்டக சதுரர்னு குறிப்பிடுகிறார்னு கேட்டாக்கா, குங்கிலிய கலய நாயனார் புராணத்துல, பெரிய புராணத்தில் வருகின்ற குங்கிலிய கலய நாயனார் புராணத்துல தலைவராம் பிள்ளையாரும் தாண்டக சதுரராகும் அவர் புகழ் அரசும் கூட அங்கெழுந்து அருளக்கண்டு அப்படின்ற அந்த வாக்கியத்துல தாண்டக சதுரராகும் அப்படின்னு நாவுக்கரச பெருமானை தன்னுடைய நற்றமிழால் போற்றி பாடி இருக்கின்றார். அத்தகைய சிறப்பு வாய்ந்த தாண்டக யாப்பிற்குரிய தந்தையாக நாவுக்கரச பெருமான் போற்றப்படுகிறார். அது மட்டும் இல்லாம அதற்கு பின்னாடி வந்த அந்த தாண்டக யாப்பிற்கு தந்தையாக வந்த அந்த அப்பரடிகளை பின்னே வந்த அந்த கற்பனை களஞ்சியம் சிவபிரகாசரும் தன்னுடைய நால்வர் நான்மணி மாலையில் தாண்டக வேந்த, தாண்டக சதுரர்னு சேக்கிழார் சொன்னாரு. தாண்டக வேந்த அப்படின்னு சொல்லி சிவபிரகாசர்னு சொல்லியிருக்காரு. எந்த இடத்துல சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டாக்கா, வெள்ளேறு உடையான் தனக்கு அன்பு செய் திருத்தாண்டக வேந்த, வெள்ளேறு உடையான் தனக்கு அன்பு செய் திருத்தாண்டக வேந்த அப்படின்னு சொல்லி போற்றி புகழ்ந்து இருக்கின்றார். அத்தகைய சிறப்புடைய நாவுக்கரச பெருமான் நமக்கு அருளி செய்த அந்த ஆறாம் திருமுறை தான். ஆறாம் திருமுறை மிக மிகவும் அற்புதம் வாய்ந்தது. அந்த திருமுறையை, அதனுடைய முன்னுரையை இந்த பதிவில் சொல்ல எனக்கு வாய்ப்பினை வழங்கிய தில்லை கூத்தனின் திருவருளையும் எண்ணி மகிழ்கின்றேன் இந்த இனிய தருணத்தில். அந்த ஆறாம் திருமுறையில் மொத்தம் 99 பதிகங்கள் இருக்கிறது அப்படின்னு சொன்னோம் நாம. அந்த 99 பதிகங்கள்ல ஒரு முதல்ல இருக்கின்ற 7 பதிகங்களுக்கும் பின்னாடி இருக்கின்ற 8 பதிகங்களுக்கும் சிறப்பு தலைப்பு கொடுத்திருக்காங்க. அதாவது சிறப்புடைய தலைப்பு கொடுத்த பதிகங்கள் எது எது அப்படின்னு கேட்டாக்கா, முன் 7ம் பின் 8ம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த முன் 7 அப்படிங்கக்குள்ள நமக்கு ஆறாம் திருமுறையில திரு நெடுந்தாண்டகம் அப்படின்னு சொல்றோம் நம்ம. அந்த திருத்தாண்டகம் சொல்றோம். அந்த திருங்கிறது சிவ சம்பந்தம் உடையதுனால திரு அப்படின்ற அடைய முன்னாடி போட்டு திருத்தாண்டகம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆறாம் திருமுறை திருத்தாண்டகம்னு சொல்றோம். அதுல முதல் ஏழுல முதல் பதிகம் எது அப்படின்னு கேட்டாக்கா தில்லையில் பாடியது. இரண்டாம் பதிகமும் தில்லையில் பாடியது தான். அப்ப இந்த முதல் பதிகம் தில்லையில் பாடியது அரியானை அப்படின்ற தொடங்குகின்ற அந்த பதிகம். அந்த பதிகத்திற்குரிய சிறப்பு தலைப்பு என்ன அப்படின்னு கேட்டாக்கா பெரிய திருத்தாண்டகம். பெரிய திருத்தாண்டகம் முதல் பதிகத்தினுடைய சிறப்பு தலைப்பு பெரிய திருத்தாண்டகம். ஏன் இதனை பெரிய திருத்தாண்டகம்னாலே நெடுந்தாண்டகம்ன்ற பொருள் தான், அது நமக்கு தெரியும். இந்த ஆறாம் திருமுறை முழுவதுமே நெடுந்தாண்டகமாக தான் இருக்கிறது. இதுல அந்த முதல் பதிகத்தை பெரிய திருத்தாண்டகம்னு சொல்றோம் இல்லைங்களா, அது ஏன் அப்படின்னு சொல்றோம்னு கேட்டாக்கா, இதுல சிவபெருமானை பெரியானை என்றும் பெரும்பற்ற புலியூரானை என்றும் பின்னர் பெருமானை, பெருந்தகையை, பெருந்துணையை, பெரும்பொருளை, பெரும் பயனை, பேரொளியை என்றும் குறிக்க பெற்று இருக்கிறதுனால இந்த பெயர் பெற்றதென கொள்ளலாம் நாம. அது மட்டும் இல்லாம இந்த உலகம் அனைத்திற்கும் சிவபெருமானே பெரியவன், அதனால இங்கனம் குறிப்பிட்டிருக்கலாம் அப்படின்னு இந்த வச்சுக்கலாம். இந்த சிறப்பு தலைப்பு கொடுத்ததற்கு இது ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப முதல் பதிகம் அது ஆறாம் திருமுறையில பெரிய திருத்தாண்டகம் அப்படின்னு சொல்றோம். ஒண்ணு முடிஞ்சிடுச்சு. அடுத்தது ரெண்டாவது பதிகம், ஆறாம் திருமுறையின் இரண்டாவது பதிகத்திற்குரிய சிறப்பு தலைப்பு என்னன்னு கேட்டாக்கா புக்க திருத்தாண்டகம். புக்க திருத்தாண்டகம். இந்த இரண்டாம் பதிகமும் தில்லையில் பாடி அருளியதுதான். அது எப்படி தொடங்கும் என்று கேட்டால் மங்குள் மதித்தவழும் அப்படின்னு தொடங்குகின்ற அந்த பதிகம் புக்க திருத்தாண்டகம் என்று போற்றப்படுகிறது. இறைவன் மற்ற தலங்களை காட்டிலும் இத்தலத்தில் சிறப்பாக விளங்குதல் பற்றியும் பாடல்தோறும் புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே, புலியூர் சிற்றம்பலமே புக்கார்தாமே என்றமையினால இதனை புக்க திருத்தாண்டகம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இறைநெறி கலைகள் அனைத்தும் அர்த்த யாமத்தில் தில்லையில் ஒடுங்குவதாக குறிப்பிடப்படுவதனாலையும் இந்த பெயர் வந்தது. இந்த இரண்டாம் பதிகத்திற்கு இந்த பெயர் வந்ததுன்னு சொல்லலாம். அதாவது புக்கது அப்படின்னா புகுந்தது, இறைநெறி கலைகள் அனைத்தும் தில்லையில் புகுந்தது அப்படிங்கிறதுனால இதை புக்க திருத்தாண்டகம்னு சொல்லலாம் அப்படின்றாங்க. இப்ப இரண்டாவது பதிகத்திற்குரிய சிறப்பு தலைப்பு ஏன் அப்படின்னு முடிஞ்சிருச்சு. அடுத்தது மூணாவது பதிகத்திற்குரிய சிறப்பு தலைப்பு என்னன்னு கேட்டாக்கா ஏழை திருத்தாண்டகம். ஏழை திருத்தாண்டகம். இப்ப முதல் பதிகமும் இரண்டாம் பதிகமும் தில்லையில் பாடி அருளியது.
அதற்கு பிறகு வருகின்ற 3, 4, 5, 6, 7 இந்த 5 பதிகங்களும் திருவதிகையில் பாடப்பட்டது. திருவதிகை திருத்தலத்தில் பாடப்பட்ட பதிகங்களாகும். இதுல இந்த மூன்றாம் பதிகம் அதற்குரிய சிறப்பு தலைப்பு என்னன்னு கேட்டாக்கா ஏழை திருத்தாண்டகம். ஏழை திருத்தாண்டகம். ஏழை அப்படிங்கக்குள்ள எருதேறி ஏழையுடனே அப்படின்னு திருஞான சம்பந்த பெருமான் பாடுவாரு அந்த கோளறு பதிகத்துல. அப்ப ஏழைங்கிறது உமையம்மையை குறிக்கும். அங்க இங்க இந்த இதுல ஏழை அப்படிங்கிறது என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டாக்கா செல்வமின்மைனா ஏழைன்னு சொல்லலாம், வலிமையின்மைனா ஏழைன்னு சொல்லலாம், அறிவின்மையினாலும் ஏழைன்ற பொருள்படுமாறு வரும். அறிவின்மையும் ஏழை அப்படின்ற பொருள்ல வரும். இந்த பதிகத்துல நாவுக்கரச பெருமான் தன்னை ஏழை என்று குறிப்பிடுவது எதை வைத்து அப்படின்னு கேட்டாக்கா, தனக்கு அறிவின்மையினால் தாம் ஏழையாக இருந்து சைவத்தை விட்டு சமணத்தை போய் சார்ந்து அங்க இருந்ததுனால இந்த ஏன் அங்க போனாரு அப்படின்னு கேட்டாக்கா அது சொல்லக்குள்ள கூட என்ன சொல்றாரு, சிவபெருமானினுடைய அருள் இன்மையினால், அருள் இல்லாதனாலதான் நான் சமணத்துக்கு போனேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த அறிவு தெளிவின்றி தாம் இருந்ததுனாலதான் ஏழையே நான் பண்டு இகழ்ந்தவாறே, ஏழையே நான் பண்டு இகழ்ந்தவாறே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணாம் திருமுறையில மன்னிக்கவும், மூணாம் பதிகத்துல பாடல்கள் தோறும் ஏழையே நான் பண்டு இகழ்ந்தவாறே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பதிகத்தினுடைய ஒவ்வொரு பாடல் இறுதியிலையும் இது வருது. அதனால இதை வந்து ஏழை திருத்தாண்டகம்னு சொல்றோம். அடுத்தது நான்காவது பதிகம் அடையாள திருத்தாண்டகம். அடையாளம் அப்படின்னு சொன்னாக்கா, இப்ப நம்ம வீட்டில் யாராவது ஒருத்தவங்க நம்மளை பார்க்க வந்தாக்கா இவங்க எப்படி இருந்தாங்க, உயரமா இருந்தா, குள்ளமா இருந்தாங்க, கருப்பு கண்ணாடி போட்டிருந்தாங்க அப்படின்லாம் அடையாளப்படுத்தி சொல்லுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த இடத்துல சிவபெருமானிற்குரிய அடையாளங்களை பாடலில் சொல்லி இருக்கிறதுனால இந்த நான்காம் திருமுறையை அடையாள திருத்தாண்டகம்னு சொல்றோம். அதாவது இறைவனிடத்தில் உள்ள சந்திரன், கங்கை, சடாமகுடம் முதலிய அடையாளங்களை இந்த பதிகம் முழுவதும் குறிப்பிட்டிருப்பாரு நாவுக்கரச பெருமான். அதனால இந்த நாலாவது பதிகத்திற்கு அடையாள திருத்தாண்டகம் அப்படின்ற சிறப்பு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்ததாக ஐந்தாவது பதிகம். இந்த ஐந்தாவது பதிகத்திற்குரிய சிறப்பு தலைப்பு என்னன்னு கேட்டாக்கா போற்றி திருத்தாண்டகம். போற்றுதல் யார? நம்ம உலகத்திற்கெல்லாம் ஒரே இறைவன் தலைவன் சிவபெருமான். இந்த சிவபெருமானை, அவனுடைய சிவபெருமானுடைய புகழை பலபடியாக பதிகம் முழுவதும் போற்றி போற்றி போற்றின்னு பலமுறை அருளி சொல்லியிருக்கிறதுனால இதற்கு போற்றி திருத்தாண்டகம்னு பேரு. இதுல நாவுக்கரச பெருமான் 82 போற்றிகள் வருமாறு பாடி அருளி இருக்கின்றார். அதற்கு அடுத்ததாக ஆறாவது பதிகம். இந்த ஆறாவது பதிகத்திற்குரிய சிறப்பு தலைப்பு என்னன்னு கேட்டாக்கா திருவடி திருத்தாண்டகம். திருவடி திருத்தாண்டகம். அந்த இறைவனுடைய திருவடி தான் இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் இயக்குகின்றது. அந்த உரைப்பு அதை சொல்றதுதான். இந்த திருவடி தான் இந்த உலகத்தை இயக்குகிறது அப்படின்னு சொல்லக்குள்ள எனக்கு ஒரு சின்ன கதை ஞாபகம் வருது. ஒரு அழகான ஊரு, கிராமம். அந்த கிராமத்திற்கு நடுவுல வந்து ஒரு அற்புதமான குளம். அந்த குளத்துல நிறைய மீன்கள் வந்து வாழ்ந்து வருது. சந்தோஷமா வாழ்ந்து வந்துட்டு இருக்குதுங்க. அப்படி அவங்க அந்த மீன்கள் மகிழ்வோட வாழ்ந்துட்டு வந்தாலும் அப்பப்ப அதுகளுக்கு துன்பங்கள் வருவது மாதிரி, துன்பம் வர்ற மாதிரி என்ன ஆகும் கேட்டாக்கா, மீன் பிடிப்பதற்கு யாரும் வந்துட்டாங்கன்னாக்கா அந்த மீன்கள் படுகின்ற துன்பம் வந்து சொல்லி மாளாது. அங்கேயும் இங்கேயும் ஓடி கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டுக்கிட்டு இருக்குங்க. ஆனாலும் அத்தனை மீன்கள் வந்து ரொம்ப பதட்டமா அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருந்தாலும் அந்த வலையில அகப்பட்டுடுவோமோ அப்படின்னு சொல்லி பயந்து திரிஞ்சாலும் ஒரு மீன் மட்டும் எதுக்கும் பயப்படாமையே யார் வந்தாலும் மீன் பிடிக்க வர்றாங்க அப்படின்னாலும் சுத்தமா கவலையே படாது. அது வலையிலையும் அகப்படாது. இதை பார்த்து மற்ற மீன்களுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியம். அது ஒரு சின்ன மீன் தான். அந்த மீன்கிட்ட போய் எல்லாம் போய் கேட்குறாங்க, நீ மட்டும் யாராவது மீன் பிடிக்க வந்தாக்கா அந்த வலையில அகப்படவே மாட்டேங்கிறியே, கவலையும் பட மாட்டேங்கிற, வலையில அகப்படவும் மாட்டேங்கிறியே, அது எப்படி சாத்தியமாகுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அந்த மீன் சொன்னுச்சா, அதுக்கு என்ன பதில்னு கேட்டாக்கா, நான் எப்பொழுதும் மீன் பிடிக்கிறதுக்கு வந்து குளத்துல நின்று வலையை வீசுவான் இல்லையா, அந்த வலை வீசுபவனுடைய காலுக்கு அடியில போய் நான் இருந்துக்குவேன். அவனுடைய காலுக்கு அடியில போய் நான் இருக்கக்குள்ள என்னை தாண்டி தானே வலை விழும். அப்ப நான் வந்து அந்த வலையில அகப்பட மாட்டேன். அந்த வலை வீசுபவனுடைய காலுக்கு அடியில நான் இருந்துப்பேன், அதனால நான் காப்பாற்றப்படுகின்றேன் அப்படின்னு சொல்லி அந்த மீன் சொன்னதான். இந்த கதையை நான் எதுக்கு இந்த இடத்துல சொல்றேன் அப்படின்னு கேட்டாக்கா, நாம இந்த உலகத்துல துன்பங்களிலிருந்து நம்மளை நாம காப்பாத்திக்கணும், துன்பமாகிய இந்த உலகத்துல நாம இன்பமா நம்ம வாழணும் அப்படின்னு கேட்டாக்கா, நாம எப்பொழுதும் இறைவனுடைய திருவடியை கெட்டியா புடிச்சுக்கணும். புடிச்சுக்கிட்டோம்னாக்கா போதும், இந்த உலகத்தை, இந்த துன்பமயமான இந்த உலகத்தை இன்பமயமா நம்ம என்ன செஞ்சிடலாம், நீந்தி கடந்துடலாம். இறைவனுடைய திருவடியை நம்ம என்ன செஞ்சுக்கணும், கெட்டியா புடிச்சுக்கணும். அந்த உரைப்பை தான் இந்த நாவுக்கரச பெருமான் தன்னுடைய ஆறாம் திருமுறையில, மன்னிக்கவும், ஆறாவது பதிகத்திற்கு திருவடி திருத்தாண்டகம் அப்படின்ற சிறப்பு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கீங்க இல்லையா. இறைவனுடைய திருவடி தான் எல்லாவற்றையும் இயக்குகிறது. அதனால அந்த இறைவன் திருவடியை நாம் அனைவரும் கெட்டியா பிடிச்சுக்கணும். அந்த திருவடி சிறப்பை இந்த ஆறாவது பதிகத்தினுடைய பாடல்தோறும் பலபடியாக குறிப்பிட்டிருக்கிறதுனால இதற்கு திருவடி திருத்தாண்டகம் அப்படின்னு சொல்லி பெயர் வந்தது. பின்னாடி வந்த திருவடி புகழ்ச்சிகள்லாம் அந்த நாவுக்கரச பெருமானினுடைய இந்த தாண்டகம் தான் அடிப்படையாக அமைந்துள்ளதுன்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிறதுல பெருமைப்படலாம். கண்டிப்பாக அதுதான்.
அப்ப இந்த 6வது பதிகம் வந்து திருவடி திருத்தாண்டகம். அடுத்ததாக நம்ம பார்க்கறது வந்து 7வது பதிகத்தினுடைய சிறப்பு தலைப்பு என்னன்னு கேட்டாக்கா காப்பு திருத்தாண்டகம். காப்பு ஒரு கவசம், நம்ம துன்பங்கள்ல இருந்தும் துயரங்கள்ல இருந்தும் எதுல இருந்தும் நம்ம காக்கின்ற ஒரு காப்பு. அந்த காப்பு திருத்தாண்டகம் எது அப்படின்னு கேட்டாக்கா அந்த காப்பு திருத்தாண்டகம் 7வது பதிகம். திருவதிகை திருவீரட்டம் முதலாக உள்ள தலங்கள் அனைத்தும், திருவதிகை முதலாக உள்ள தலங்கள் அனைத்தும் நமக்கு காப்புகளாக உள்ளன அப்படின்ற குறிப்பு அந்த பாடல்கள்ல இடம்பெற்றிருக்கிறதுனால அதற்கு காப்பு திருத்தாண்டகம் அப்படின்னு சொல்லி சிறப்பு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப 6ஆம் திருமுறையில உள்ள 99 பதிகங்கள்ல முதல்ல உள்ள 7 பதிகங்களுக்கு சிறப்பு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்னாவதுக்கு வந்து பெரிய திருத்தாண்டகம், இரண்டாவது பதிகத்திற்கு புக்க திருத்தாண்டகம், மூன்றாவது பதிகத்திற்கு ஏழை திருத்தாண்டகம், நாலாவது பதிகத்திற்கு அடையாள திருத்தாண்டகம், ஐந்தாவது பதிகத்திற்கு போற்றி திருத்தாண்டகம், ஆறாவது பதிகத்திற்கு திருவடி திருத்தாண்டகம், ஏழாவது பதிகத்திற்கு காப்பு திருத்தாண்டகம். இது வந்து முன் 7 முடிந்து விட்டது. அதற்கு அப்பால் என்ன பார்த்தீங்கன்னு கேட்டாக்கா பின்னாடி உள்ள 8 பொது பதிகங்கள், அதற்கும் சிறப்பு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பின்னாடி உள்ள 8 பொது பதிகங்கள், அதற்கு என்னென்ன சிறப்பு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு பார்க்க போறோம். அது எந்தெந்த பதிகங்கள் அந்த 8 பதிகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பதிகம் 70, 71, 93, 94, 95, 96, 97, 98. ஆக இந்த 8 பதிகங்களுக்கும் பின்னாடி உள்ள 8 பதிகங்களுக்கும் சிறப்பு தலைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதுல உள்ள இந்த 70வது பதிகத்திற்கு கஷேத்திர கோவை திருத்தாண்டகம் அப்படின்னு பேரு. கஷேத்திரம் அப்படின்னா இந்த இடத்துல திருக்கைலாயமே சிவபெருமான் எழுந்தருளியுள்ள முதன்மை தலமாகும். முதன்மை தலம் அதுதான், சிவபெருமானுடைய முதன்மை தலம் திருக்கைலாயம். பெருமான் அங்கிருந்தே எல்லா திருத்தலங்களிலும் ஏதாவது ஒரு காரணம் பற்றி எழுந்தருளி இருக்கின்றார். அதனால தில்லை சிற்றம்பலம் முதலாக எல்லா தலங்களிலும் கைலாயநாதனையே காணலாம். எல்லா தலங்களிலும் நாம யாரை தான் காண்றோம்? கைலாயநாதனையே தான் காணலாம் அப்படின்னு சொல்லி அருளியுள்ளார். தலங்கள் பலவாயினும் அங்கு எழுந்தருளியுள்ள இறைவன் ஒருவனே, அவன் கைலாயநாதனே என்று அருளியுள்ளமை இந்த இடத்துல நாம அறியத்தக்கது. அதனால கடவுள் ஒருவரே, என்பதை சைவம் தெளிவுபடுத்துகிறது. கடவுள் ஒருவர் தான், அவர் சிவபெருமான் தான். இதுதான் சைவத்தினுடைய உரைப்பு. அதை இந்த 70வது பதிகத்துல உணர்த்துவதனால இதற்கு கஷேத்திர கோவை திருத்தாண்டகம் அப்படின்னு சிறப்பு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்ததாக 71வது பதிகம். இந்த 71வது பதிகத்திற்கு அடைவு திருத்தாண்டகம் அப்படின்னு பேரு. அதாவது இதுல பள்ளி அப்படின்னு வர்ற தலங்கள், செம்பொன் பள்ளி அப்படின்னு செம்பனார் கோயில் செம்பொன் பள்ளின்னு சொல்றோம் இல்லைங்களா அந்த ஊருக்கு. அப்ப பள்ளி என வரும் தலங்களையும் வீரட்டானம், காடு, துறை, குடி, கோயில், ஊர் என வருகின்ற தலங்களையும் ஒவ்வொரு பகுதியாக அடைவு செய்து பாடியிருப்பார் நாவுக்கரச பெருமான். அதனால இந்த 71வது பதிகத்திற்கு அடைவு திருத்தாண்டகம் அப்படின்னு பேரு. அடங்கல் அப்படின்னாக்கா அடைவு, அதெல்லாம் ஒரு பொருட்சொற்கள் தான். அடைவுனாலும் அடங்கல்னாலும் ஒரு பொருளை குறிக்கின்ற சொற்கள் தான். இப்ப 71வது பதிகத்திற்கு அடைவு திருத்தாண்டகம்ன்ற சிறப்பு தலைப்பு. அடுத்தது 93வது பதிகம். இந்த 93வது பதிகத்திற்கு பலவகை திருத்தாண்டகம்னு சிறப்பு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பூந்துருத்தி, நெய்தானம், ஐயாறு, சோற்றுத்துறை, திருப்பழனம் முதலாய பல தலங்களின் பெயர்கள் சொல்வீரானால், இந்த மேலே குறிப்பிட்ட தலங்களின் பெயர்களை எல்லாம் சொன்னாக்கா உங்களுடைய பழவினை போகும், துயர் நீங்கும், தூய நெறியில் சேரலாம், கொடுவினை தீர்ந்து அரணை குறுகலாம் அப்படின்னு வீடாத வல்வினை வீட்டலாம் என்று தல வழிபாட்டினுடைய பலன், ஒவ்வொரு தலத்திற்கும் சென்று இறைவனை வழிபடும் பொழுது என்னென்ன பலன்களை நாம் அடையலாம் அப்படின்னு சொல்றதுனால இந்த பதிகம் பல வகை திருத்தாண்டகம், பல வகை திருத்தாண்டகம் அப்படின்ற சிறப்பு தலைப்பினை இந்த 93வது பதிகம் பெறுகிறது. அதற்கு அடுத்ததாக 94வது பதிகம். 94வது பதிகத்திற்கு நின்ற திருத்தாண்டகம் என்று பெயர். அந்த சிறப்பு தலைப்பு நின்ற திருத்தாண்டகம். குறிகளும் அடையாளமும் கோயிலும் நெறிகளும் அவர் நின்றதோர் நேர்மையும் என்று அப்பர் 5ஆம் திருமுறையில சொல்லியிருக்கார் இல்லைங்களா, அருளி இருக்கார் இல்லையா. அந்த மாதிரி பெருமான் எப்படியெல்லாம் நின்று அருள் செய்கின்றார் என்று அவர் நின்ற தன்மைகளை பலபடியாக இப்பதிகம் எடுத்து உரைக்கிறதுனால இந்த பதிகத்திற்கு நின்ற திருத்தாண்டகம் என்ற சிறப்பு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக அதற்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம் அப்படின்னு கேட்டாக்கா, நெருநலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர் புன் சடை அடிகள் நின்றவாறே, நிமிர் புன் சடை அடிகள் நின்றவாறே அப்படின்னு சொல்லி இந்த 94வது பதிகத்துல சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த அடிகள் நின்றவாறே நின்றவாறேன்னு வர்றதுனால அதை நின்ற திருத்தாண்டகம், நின்ற திருத்தாண்டகம்ன்ற சிறப்பு தலைப்பினை பெறுகிறது. அதற்கு அடுத்ததாக 95வது பதிகம். இதற்கு வந்து சிறப்பு தலைப்பு என்னன்னு கேட்டாக்கா தனித்திருத்தாண்டகம் அப்படின்னு பேரு. அப்பண்ணி அப்பண்ணி அம்மை நீ ஐயனும் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ அப்படின்னு வரும் இல்லைங்களா? இந்த அப்பண்ணி அம்மை நீ என தொடங்குவது சிவபெருமானின் முழு முதல் தன்மையாகி தனித்தனி தன்மைகள் பேசப்படும் இல்லைங்க. அப்பண்ணி அம்மை நீ அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்றா சொல்லி அதுக்கப்புறமா மாமன் மாமி அப்படின்னு வருது இல்லைங்களா? அதனால அதுலேருந்து வந்து முழு முதல் தன்மையாகிய தனித்தன்மை பேசப்பெறுவதனால் இதற்கு வந்து தனித்திருத்தாண்டகம் அப்படின்ற சிறப்பு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்ததாக 96வது பதிகம். இதை பார்த்தீங்கன்னாக்கா அந்த 96வது பதிகத்திற்கும் இதுவும் தனித்திருத்தாண்டகம் அப்படின்னு தான் சொன்னாலும் அப்பரடிகள் வந்து எப்படியெல்லாம் தன்னை இறைவன் ஆட்கொண்டான், எப்படியெல்லாம் தன்னை இறைவன் ஆட்கொண்டான் என்ற அந்த தனித்தன்மைகளை விளக்கி பாடுறார். எந்தெந்த வகையில இறைவன் தன்னை ஆட்கொண்டான் அப்படின்ற அந்த தனித்தன்மைகளை விளக்கி பாடுறதுனால இதுவும் தனித்திருத்தாண்டகம் என்று போற்றப்படுகிறது. அதாவது 95வது பதிகமும் 96வது பதிகத்திற்கும் தனித்திருத்தாண்டகம் அப்படின்ற சிறப்பு தலைப்பே கொடுக்கப்பட்டிருக்கிறது. சூளை தீர்த்து அடியேனை ஆட்கொண்டாரே, சமன் தீர்த்து என்றென்னை ஆட்கொண்டாரே, உடலுறு நோய் தீர்த்தென்னை ஆட்கொண்டாரே, வெந்துயரம் தீர்த்தென்னை ஆட்கொண்டாரே, இடருறு நோய் தீர்த்தென்னை ஆட்கொண்டாரே என்பன அப்பர் வரலாறு கூறும் அகச்சான்றுகளாக நமக்கு திகழ்கின்றன. சரிங்களா? அதுக்கு அடுத்தது 97வது பதிகம் திருவினா திருத்தாண்டகம். திருவினா திருத்தாண்டகம் 97வது பதிகம். அதற்குரிய சிறப்பு தலைப்பு அண்டம் கடந்த சுவடும் உண்டோ, அண்டம் கடந்த சுவடும் உண்டோ என்பது போன்ற வினாக்களாகவே 5 பாடல்கள் காணப்படுதலால் இப்பதிகத்திற்கு இந்த பெயர் வழங்கப்பட்டது. மற்ற 6 பாடல்களிலும் பெருமானின் பெருமைகளை கண்டேன் என்றே குறிப்பிட்டுள்ளார். 5 வந்து வினாக்களாகும். 5 பாடல்கள் வந்து அண்டம் கடந்த சுவடும் உண்டோ அப்படின்று வினாவா கேட்கிற மாதிரி இருந்துட்டு அடுத்து வருகின்ற 6 பாடல்களிலும் சிவபெருமானினுடைய பெருமைகளை கண்டேன் கண்டேன் என்று குறிப்பிட்டுள்ளார். அதனால இதற்கு திருவினா திருத்தாண்டகம் அப்படின்ற சிறப்பு தலைப்பு 97வது பதிகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்ததாக 98ஆம் பதிகம். இதற்குரிய சிறப்பு தலைப்பு என்னன்னு கேட்டாக்கா மறுமாற்ற திருத்தாண்டகம். மறுமாற்ற திருத்தாண்டகம். சமணத்தினின்று சைவம் சார்ந்த நாவுக்கரசரை பல்லவ மன்னன் சமணர்களினுடைய துர்போதனையால் தண்டிக்க வேண்டும் என்ற குறிக்கோளோடு ஏவலரை அனுப்பி அவரை அழைத்து வர சொல்கின்றான். அவ்வாறு அழைத்த போது அவர் அதற்கு மறுமொழியாக அருளியதே மறுமாற்று திருத்தாண்டகம். வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுமொழியாக வந்து அழைக்க வந்தபோது அதற்கு மறுமொழி கொடுத்த பதிகம் தான் என்ன சொல்றோம்னாக்கா மறுமாற்ற திருத்தாண்டகம். முடிமன்னனை எதிர்த்து மறுமொழி சொன்ன மாண்பை இப்பதிகத்தில் நாம் பதிகம் முழுவதும் காணலாம். மன்னன் முன்பு செல்லாமலேயே அப்பர் இருந்திருப்பார். அவர் வந்து மன்னன் கிட்ட போகணும்னு அவசியம் இல்லை இல்லைங்களா? நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் அப்படின்னு சொன்னவர் இல்லையா? ஏமாப்போம் பிணியறியோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப மன்னன் முன்னாடி அவருக்கு போகணும்னு அவசியம் இல்லை, போகாம இருந்திருக்கலாம் அவர். இருந்தாலும் நீ போகலைன்னாக்கா ஏவலர்களை மன்னன் வந்து என்ன செஞ்சிருவான், தண்டிச்சிருவான். அதனால அந்த ஏவலர்களின் மீது வைத்த கருணையால் அவர்கள் வந்து துன்பப்படாம இருக்கணுங்கிறதுக்காக தான் அவரு மன்னனை போய் மன்னனை போய் பார்க்கிறார். அதனால இந்த நாமார்க்கும் குடியல்லோம் பாராண்டு பகடேறி வருவார் சொல்லும் பணி கேட்க கடவோமோ கடவோமோ பற்றற்றோமோ பற்றற்றோமே புண்ணியனை நன்னிய புண்ணியத்துள்ளோமே அப்படின்னு சொல்லிடலாம். அந்த அந்த மறுமாற்றங்களாக ஒன்று ஒன்றா சொல்லிட்டே வருவார் நாவுக்கரச பெருமான். அதான் நாவலம் தீபகதனுக்கு நாதரான காவலரே ஏவி விடித்தாரேனும் கடவமெல்லாம் கடுமையோடு களவற்றோமே கோவாடி குற்றவேல் செய்கின்றாலும் குணமாக கொள்ளோம் என் குணத்துளோமே என்பன அவர் மறுமாற்றங்களாகும். இதெல்லாம் அந்த 8 தலைப்புகளும் இந்த மாதிரி நாவுக்கரச பெருமானுக்கு சொன்ன அந்த 98வது பதிகம் வந்து மறுமாற்று திருத்தாண்டகம் அப்படின்ற சிறப்பு தலைப்பு கொடுத்து அழைக்கப்படுகிறது. இவ்வாறு நாவுக்கரச பெருமான் நமக்கு அருளிய அற்புத கொடையான 6ஆம் திருமுறையில் 99 பதிகங்களும் 65 திருத்தலங்களும் இருக்கிறது. அதற்கு முன் 7ம் பின் 8ம் சிறப்பு பெயர் பெற்ற பதிகங்களாக விளங்குகின்றன என்பதனை இந்த பதிவில் கண்டோம். இதுவரைக்கும் இந்த அற்புத வாய்ப்பினை நல்கிய கோமலையாவிற்கும் தில்லை கூத்தனின் திருவருளையும் எண்ணி மகிழ்ந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.